பார்த்தீங்கன்னா இப்போ சப்பரம் இழுக்கிறதுக்கு வந்து ரெடி ஆகி கொண்டிருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வான வேடிக்கைகளும் ஒரு மெல்ல. வணக்கம் முறவுகளே, welcome back my channel. நான் தான் Mr.Sumith. நீண்ட நாளை பிறகு இன்னொரு கால சந்திப்பில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் யாழ்ப்பாணம் மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்துடைய சப்பர திருவிழா 2025ஆம் ஆண்டுக்கான மகோத்சவத்தை முன்னிட்டு இன்றைய தினம் நடக்கக்கூடிய இந்த சப்பர திருவிழா வந்து என்ன மாதிரியான நிகழ்வு நடப்போகுது, நிறைய நாட்களுக்கு பிறகு மிக பிரமாண்டமாக இந்த சப்பர திருவிழா நடைபெற போகுது. இந்த காணொலிக்குள்ள போகலாம். இந்த சப்பர திருவிழா நடக்க போகிறது அந்த காணொலியை பார்க்க போகிறோம். உங்க சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த பெல் ஐக்கனை தட்டிட்டு போய் அந்த வீடியோ வரும். வாங்க வீடியோக்களை போய் பார்க்கலாம்.
யாழ்ப்பாணம் மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய இந்த 2025ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற இந்த மகோத்சவத்திலே இன்றைய தினம் சப்பர திருவிழா நடைபெற இருக்கின்றது. இந்த சப்பர திருவிழா என்று சொன்னால் என்ன? அதாவது ஒரு ஆலயத்திலே நடைபெறுகின்ற பஞ்சகிருத்தியம் என்று சொல்லப்படுகின்ற படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்று சொல்லப்படுகிற இந்த 5 வகையான நிகழ்வுகளை உட்படுத்தியதாக விழாக்கள் கொண்டாடப்படும். அந்த வகையிலே இன்றைய தினம் நடைபெறுகின்றதும் ஒரு வாகனாதி திருவிழா. இது சப்பை ரதம் என்று சொல்லப்படுகிறது. இது சப்பரம், அதாவது ராஜகோபுரத்தின் அமைப்பினை ஒத்ததாக காணப்படுகின்றது. அவருடைய விசேட அம்சமாகும். மாவைகந்த பெருமான் ஆலயத்தில் 35 ஆண்டுகளுக்கு பின்பு இந்த ஆண்டு மகோத்சவம் நடைபெறுகின்ற அற்புதமான அருளாசி இங்கே கிடைத்திருக்கின்றது. என்னும் 67 அடி உயரமான இந்த சப்பரமானது என்னும் சொற்ப வேளையில் அடியவர்களாலே முருகப்பெருமான் வழிநாயகி தெய்வயான சகிதமாக வெளிவீதியிலே பக்தர்களால் இழுத்து வரப்படுகின்ற அற்புதமான காட்சியை நீங்கள் கண்டுகளிக்கலாம். மாவை கந்த பெருமான் ஆலயத்தினுடைய மிக முக்கியமானது வரலாற்றுடன் தொடர்பட்டதாகும். ஈழத்தமிழர்களுடைய சைவம், தமிழ் என்று சொல்லப்படுகின்ற இரு விடயங்களையும் இந்த மாவைகந்த பெருமான் ஆலயம்தான் உருவாக்கி வைத்தது என்று நாங்கள் சொல்லலாம். ஏனெனில் அன்று அந்த முற்காலம் தொடக்கம் இன்று வரையும் ஈழத்தமிழருடைய சைவத்தையும் தமிழையும் பாதுகாத்து வருவதும் அதன் அடிநாதமாக விளங்குவதும் மாவைகந்த பெருமான் ஆலயம். மாவைகந்த பெருமான் ஆலயத்திலே நடைபெறுகிற இருந்துதான் பல்வேறு விதமான அரசியல் கட்சிகள், பொருளாதார அமைப்புகள் எல்லாம் உருவானதாக வரலாறுகள் உண்டு. அந்த வகையில் முன்னொரு காலத்திலே மாருதப்புர வீகவல்லி என்பவள் தன்னுடைய தந்தையினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க சோழ நாட்டிலிருந்து அவளுடைய பரிவாரத்துடன் இங்கே அனுப்பப்பட்டாள். ஏனெனில் அவளுடைய பிறப்பிலேயே குதிரை முகமும் குன்ம நோயும் அவளை சூழ்ந்திருந்தது. ஆகவே அங்குள்ள முனிவர்களுடைய வேண்டுகோட்படி ஈழத்தில் உள்ள கீரிமலை பகுதியிலே அமைந்திருக்கின்ற ஆலயத்துக்கிலே சென்று அங்கே கண்டகி சமுத்திரத்திலே கீரிமலையிலே நீராடி அங்கே அந்த பெருமானை வழிபட்டு வரும் பொழுது இந்த குதிரை முகமும் குன்மமும் நீங்கும் என்று சொன்னார்கள். அதன்படி அவள் அங்கே காங்கேயந்துறை என்று சொல்லப்படுகின்ற கடற்கரை பட்டணத்திலே வந்திறங்கி இந்த பகுதியிலே குமாரத்திபாளையம் என்ற இடத்திலே அவள் படை வீரருடன் தங்கியிருந்தாள். அந்த காலத்திலே உக்ரசிங்கன் அங்கே படையெடுத்து வந்து அவளை களவு மணம் செய்வதற்காக அங்கே கைப்பற்றிய பொழுது அவள் மறுத்துவிட்டாள். தான் இப்போ இவ்வாறு இந்த மாவட்டபுரம் கந்தசாமி ஆலயத்தை கட்டி அதனுடைய கும்பாபிஷேகம் நிறைவேறியதன் பின்பு திருமணத்தை செய்யலாம் என ஒப்புக்கொண்டாள். ஆகவே இப்பொழுது உக்ரசிங்கனும் சோழ இளவரசியான இளவரசியுமாக சேர்ந்து இந்த மாவட்டபுரம் கந்தசாமி ஆலயத்தை அமைத்தார்கள். அங்கே காசியிலிருந்து அந்த ஆலயத்தினுடைய பூஜை வழிபாடுகளுக்காக அனுப்பப்பட்ட உத்தம பிராமண வம்சத்தினர் தான் இன்று வரையும் ஆலயத்தை பரிபாலித்து வருகின்ற செய்தியை நாங்கள் அறிகின்றோம். அந்த வகையில் கடந்த ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த ஆண்டு மகோத்சவ விழாக்கள் இப்பொழுது நடைபெறுகின்றது. ஆகவே ஈழத்தமிழர்களுடைய வரலாற்றிலே மாவைகந்த பெருமான் ஆலயம் தமிழரையும் தமிழருடைய சொத்துக்களை இருப்புக்களை பாதுகாப்பதிலும் அவருடைய ஏனைய கருவூலங்களை பாதுகாப்பதிலும் முன்னணி வகிக்கின்ற இந்த செய்தியை கூறிக்கொண்டு இன்றைய தினம் கலந்து கொள்கின்ற அடியவர்கள் எல்லோருக்கும் மாவைகந்த பெருமான் ஆலய முருகப்பெருமான் திருவருள் பாலிப்பார் என வேண்டி எல்லா நலங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என வாழ்த்தி விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் கனகபாரதி விஜயரத்னம் கனகராஜா. நன்றி, வணக்கம்.
இப்பொழுது இந்த தருணத்தில்.
முருகனை வணங்கி ஓம் சரவணபவ. இந்திர லோகத்தில் இருந்து இந்திர லோக காட்சி போல இந்த மண்ணிலே வியாபித்திருக்கின்ற உயிர்த்தலும்
உலக மகா சப்பரத திருவிழாவல்லவா? அந்த சப்பரத திருவிழாவிலே திருமூர்த்தி ஆரோகணிப்பதற்காக செல்லுகிற அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கிறோம். வாருங்கள், முத்திருமூர்த்திகளுக்கும் அழகிய முத்திரு பீடங்கள் சப்பரதங்களிலே அமைக்கப்பெற்று அந்த முத்திரு மூர்த்திகளும் உலா வருகிற அந்த திவ்யமான திருப்பொழுதிலே அத்தனை அடியவர்களும் காரணமாக அமைந்து வருவது சிவனும் சக்தியும் அல்லவா? அந்த சிவ சக்தி இரண்டும் தனக்குரிய பீடத்தை நோக்கி ஆரோகணிக்கிற திருவழகை பார்க்கிறோம். அரோகரா அரோகரா, மாவை கந்தனுக்கு அரோகரா, எங்கள் மகளாட்சி கடவுளுக்கு அரோகரா. உலக மகாபெரும் சக்கரத்திலே
அந்த சைடுல ரெண்டு பிள்ளை அண்ணா இஞ்சால வா, நெஞ்சால வா, நெஞ்சால போய் லீவ் ஆகுறாங்க. நாங்கள் அது ரெண்டு விடுங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ சப்பரம் இழுக்கிறதுக்கு வந்து ரெடி ஆகி கொண்டிருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வான வேடிக்கைகளும் உண்மையிலே ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வு. நிறைய வருடங்களுக்கு பிறகு இந்த சப்பர திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சப்பரம் வந்து புதிதாக கட்டப்பட்டு மிகவும் பிரம்மாண்டமான முறையில் இந்த சப்பர திருவிழா இன்றைய தினம் நிகழ்றதுக்கு இன்னும் இழுக்கிறதுக்கு இன்னும் ஒரு சொற்ப வழிகளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அரோகரா அரோகரா பார்த்தீங்கன்னா அந்த சப்பரம் வந்து இழுபட்டுடுது. உண்மையில இந்த காட்சியை பார்க்கும்போது எல்லாருடைய பக்தர்களுடைய மனசுல ஒரு சந்தோஷமும் ஒரு ஆனந்த கண்ணீரும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வான வேடிக்கை. உண்மையிலே அந்த வான வேடிக்கையோட காட்சிகளை பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்டமாக இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க.
ஒரு மெல்ல மெல்லமாக அந்த அசைந்து அசைந்து வர்ற காட்சியை கூட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த திருச்சிறப்பை வர்ணிப்பதற்கு நாவொன்று போதாது என்கிற நிலையிலே எங்களுடைய வடபுலத்தினுடைய ஜனரஞ்சக அறிவிப்பாளர் நமச்சிவாயா அவர்கள் தொடர்ந்து உங்களோடு.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்த நிலந்துரை போலும் மிகத்தனை என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க என்ற அந்த திருவாத.
சப்பரம் பார்த்தீங்கன்னா அரங்கம் இருக்கு.
எல்லாம் வல்ல மாவை கந்தனுடைய கதிர்காம கந்தனாக, மாவையிலே மாவை கந்தனாக, நல்லூரிலே நல்லை கந்தனாக வீற்றிருந்து இந்த கலியுகத்துக்குரிய தெய்வமாக எங்களுக்கு அருள் மலைகளை பொழித்துக் கொண்டிருக்கின்ற அந்த வேலமுக கலிய நேரத்திலே ஐவர்களோடு அந்த ஸ்ரீமங்கலமாக அந்த பெருமாட்டியை பெருமானோடு பார்க்கின்ற பொழுது எங்களுடைய மனம் உறங்குகின்றது. 35 ஆண்டுகள் தவம் கிடந்தது போல எம்பெருமாட்டி பெருமானோடு இந்த கந்தவேல் பெருமான் மாவை கந்தனாக அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற இந்த கந்தவேல் பெருமான் பல இன்னல்கள் இடையூறுகளை எல்லாம் தாண்டி இந்த கலியுகத்திலே நான் உங்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றேன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய செய்தியை இன்றைய தினம் இந்த திருவிழா காலத்திலே சொல்லி.